Hello friends, last வீடியோலேயே நம்ம இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல்ஸை மட்டுமே வச்சு என்னென்ன டிரான்சிஷன்ஸ் அப்புறம் எஃபெக்ட்ஸ்லாம் பண்ண முடியும்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இந்த வீடியோ சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம லைஃப்பை மேம்படுத்தும் ஸ்கில்ஸ் வளர்ப்போம். இந்த வீடியோ சீரீஸில் நம்ம பார்க்குற first effect zoom in and out for better engagement. எந்த ஒரு வீடியோ கிளிப்லேயுமே ஒரு சின்ன கேமரா மூமெண்ட் இருந்தாலே அது ஆடியன்ஸோட ரிட்டன்ஷனை கொஞ்சம் ஈர்க்கும். அந்த வகையில் தான் ஆடியன்ஸோட என்கேஜ்மெண்ட்டை ஹோல்ட் பண்ணி வைக்க இந்த சிம்பிள் கேமரா ஜூம் மூமெண்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த எஃபெக்டை ஒரு இன்ட்ரோ வீடியோலேயோ இல்லை ஒரு இன்டென்ஸ் எமோஷன்ஸை கன்வே பண்ணும்போதோ இந்த எஃபெக்டை நம்ம யூஸ் பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கு ரெண்டு டூல் தேவை, ஜூம், இன்னொன்று ஆங்கர் டூல். நாம் இந்த எஃபெக்டை ஜூம் அண்ட் பொசிஷன் டூல் வச்சு கூட பண்ணலாம். ஆனால் இந்த ஆங்கர் டூல் யூஸ் பண்ணி பண்ணும்போது இது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆங்கர் டூலை நாம் எங்கே ப்ளேஸ் பண்ணாலும் நம்ம ஜூம் பண்ணும்போது அந்த ஆங்கர் பாயிண்ட்டை நோக்கி தான் கேமரா ட்ராவல் ஆகும். அதனால நம்ம கீ ஃப்ரேம்ஸை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆங்கர் பாயிண்ட்டை கரெக்டான பொசிஷனில் ப்ளேஸ் பண்ணிக்குவோம். இந்த ஆங்கர் பாயிண்ட்டை நம்ம அந்த பையனோட ஃபோர் ஹெட்டில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளிப்பில் எங்கே ஜூம் இன் ஸ்டார்ட் ஆகணுமோ அங்கே நான் ப்ளே ஹெட்டை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஜூம் டூலுக்கான கீ ஃப்ரேமை செலக்ட் பண்ணிவிட்டு எங்கே ஜூம் இன் முடியுமோ அங்கே ப்ளே ஹெட்டை மறுபடியும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐடியலாக ஒரு ஃபிஃப்டீன் ஃப்ரேம்ஸ் இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி ஃப்ரேம்ஸ் தள்ளி இந்த ப்ளே ஹெட்டை ப்ளேஸ் பண்ணால் சரியாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் நம்ம இதை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா ஜூம் இன் வேல்யூவை நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் ஜூம் ஒன்லேருந்து இப்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறேன். சரி, இப்போ இந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஜூம் இன் நடக்குது, ஆனால் ரொம்ப ராவாக இருக்குது. இது ஏன்னா ஜூமினோட கர்வ்ஸ் எல்லாமே லீனியராக இருக்கிறதுனால தான். இந்த லீனியராக இருக்கிற கீ ஃப்ரேம்ஸை is out ஈஸின் பண்ணும்போது இந்த கேமரா ஜூம் இன்னும் ரியலிஸ்டிக்காக இருக்கும். கர்வ்ஸில் நம்ம கீ ஃப்ரேம்ஸை செலக்ட் பண்ணி இப்போது ease in and ease out apply பண்ண மாதிரியே நம்மளால் டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல்ஸ்லேயே கீ ஃப்ரேமை ரைட் கிளிக் பண்ணியுமே இந்த is out and ஈஸினை அப்ளை பண்ண முடியும். ஸோ இப்போது இதே மாதிரி நம்ம ஜூம் அவுட்க்கும் பண்ணிக்கலாம். இப்போது எங்கே ஜூம் அவுட் பண்ணுறோமோ அங்கே ப்ளே ஹெட்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம முன்ன ஜூமினுக்கு செஞ்ச அதே ப்ரொசீஜரில் ஜூம் அவுட்டும் பண்ணிக்கலாம். கீ ஃப்ரேம்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ஃபிஃப்டீன் ஃப்ரேம்ஸ் தள்ளி ப்ளே ஹெட்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கீ ஃப்ரேம் செலக்ட் பண்ணிவிட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கிற இந்த ஜூம் வேல்யூவை ஒன்றுன்னு மாற்றிட்டு இந்த ரெண்டு கீ ஃப்ரேம்ஸ்க்கும் is out ஈஸின் அப்ளை பண்ணால் ஜூம் இன் பண்ண மாதிரியே இந்த ஜூம் அவுட்டும் ஆகிடும்.
இந்த எஃபெக்டை நம்ம இந்த மாதிரியான இன்ட்ரோ வீடியோவில் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டியான வீடியோஸில் அப்ளை பண்ணலாம். உதாரணமாக இந்த டான்ஸ் வீடியோவில் பாருங்கள், இந்த எஃபெக்டை அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் ஜூம் அவுட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக ஜூம் இன் ஆகிட்டு ஜூம் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். இது ஒரு புஷ் பட்டன் எஃபெக்ட் மாதிரி இது க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இதுக்கு நீங்கள் இந்த is out பண்ணியிருக்கிற இந்த கர்வ்ஸில் இருக்கிற ஹேண்டில் ஸ்லைட்டாக மேலே தூக்குனீங்கன்னா ஜூம் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்லைட்டாக ஜூம் இன் ஆகிட்டு ஜூம் அவுட் ஆகும்போது இந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் க்ரியேட் பண்ணலாம். சரி, இந்த எஃபெக்டை வச்சு நம்ம கிளிப் டு கிளிப் டிரான்சிஷன் கூட பண்ண முடியும். இந்த ஓக்ஸ் மாதிரியான யூடியூப் சேனலில் யூஸ் பண்ணியிருக்கிறத நம்மளால் அந்த வீடியோஸில் பார்க்க முடியும். இது நம்ம இப்போ டாவின்சியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிரான்சிஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு கிளிப்ஸ்லேயுமே ஜூம் இன் மட்டும்தான் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கிளிப்போட எண்டில் ப்ளே ஹெட்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் ப்ளஸ் லெஃப்ட் ஆரோவை கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணால் ப்ளே ஹெட் ஒரு செகண்டுக்கு முன்னாடி போகும். இப்போது கீ ஃப்ரேமை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு கிளிப்போட எண்டில் ப்ளே ஹெட்டை மறுபடியும் வச்சுட்டு ஜூமில் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ன்ற வேல்யூவை நம்ம இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறமா அடுத்த கிளிப்போட ஸ்டார்டிங்கில் கீ ஃப்ரேமை செலக்ட் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் ப்ளஸ் ரைட் ஆரோவை கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஜூம் வேல்யூவை ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த ஜூம்க்கான கீ ஃப்ரேம் கர்வ்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் இந்த ரெண்டு கீ ஃப்ரேம்ஸுமே செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம is in and is அவுட்டுன்ற இந்த ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கீ ஃப்ரேம்ஸில் இந்த ஹேண்டில்ஸ் வந்து இங்கே தெரியுது. ஸோ இந்த ஹேண்டில்ஸ் ரெண்டையுமே நம்ம ஆப்போசிட் கீ ஃப்ரேம்ஸோட எண்டுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி ஃபஸ்ட் கிளிப்புக்கும் நம்ம பண்ணிக்கலாம். கீ ஃப்ரேம் கர்வ்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கீ ஃப்ரேம்ஸ்க்கும் ease in and ease out option கொடுத்துட்டு இந்த ஹேண்டில்ஸை ஆப்போசிட் கீ ஃப்ரேம்ஸ் வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுடலாம். சரி, இப்போ இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சென்டரில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம்குள்ளே மேக்ஸிமம் ஜூம் டிஸ்டன்ஸ் கவர் ஆயிரும். ஸோ இப்போது சரியாக இந்த கர்வோட மிட் செக்ஷனில் நம்ம ப்ளே ஹெட்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த கிளிப்போட இந்த லாஸ்ட் போர்ஷனை கட் பண்ணிடலாம்.
இதே மாதிரி செகண்ட் கிளிப்புக்கும் நம்ம அந்த கர்வோட ஃபஸ்ட்டு போர்ஷனை கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தா நம்மளுக்கு ஃபஸ்ட் கிளிப்போட ஒரு பாதி கர்வும் செகண்ட் கிளிப்போட இன்னொரு பாதி கர்வும் இங்கே இருக்குது. இந்த ரெண்டு கிளிப்பையும் இப்போ ஒன்றா ஜாயின் பண்ணால் கேமரா ஜூம் எஃபெக்டோட கிளிப் டிரான்சிஷனும் நடக்கும். இது ஒரு ஸ்மூத்தான ஜூம் எஃபெக்ட் கிரியேட் பண்ணும்போதே டிரான்சிஷன் நடக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு கம்பேர் பண்ணுற மாதிரியான கிளிப்ஸை நம்ம டிரான்சிஷன் பண்ணும்போது இந்த எஃபெக்ட் ரொம்ப ஆப்டாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நாம் பார்த்த இந்த டிரான்சிஷன் டெக்னிக்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நாம் பார்க்குற இந்த எஃபெக்ட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஓவரால் ஐடியா கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஐடியாஸோட உங்களோட க்ரியேட்டிவிட்டியும் சேர்த்து இன்னும் உங்களோட வீடியோஸை நல்ல குவாலிட்டியாக எடிட் பண்ணி அதை நீங்கள் பதிவு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் டூல்ஸ் மட்டுமே வச்சு செய்யக்கூடிய இன்னொரு ஒரு டிரான்சிஷன் எஃபெக்டை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா உங்கள் கொலீக்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்கில்ஸ் வளர்ப்போம் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.